அதிமுகவின் ராஜ்யசபா வேட்பாளர் யார் என்ற பரபரப்பு தொடர்ந்து கொண்ட நிலையில் இன்று அதற்கான அறிவிப்பை வெளியிட்டார் எடப்பாடி பழனிசாமி. வருகின்ற 19ஆம் தேதி ராஜ்யசபா எம்பிக்கான தேர்தல். இதற்கான வேட்புமனு தாக்குதல் ஜூன் 2ஆம் தேதி ஆரம்பித்து 9ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. வேட்புமனுவை வாபஸ் பெற ஜூன் 12ஆம் தேதி. இதற்கிடையில் அதிமுகவில் MP seat, Rajya Sabha MP seat கேட்டு தேமுதிக தலைகளாக நின்று பார்த்தது. தர மறுத்துவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. இதன்படி முதல் வேட்பாளராக IS Inbadurai BABL ex MLA, கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர், இவரை ராஜ்யசபா எம்பிக்கான வேட்பாளராகவும், அதற்கடுத்து க. தனபால் MA ML, Chengalpattu மாவட்ட கிழக்கு மாவட்ட கழக அவைத்தலைவர், இவர் அப்பகுதி ஊராட்சி மன்ற குழு தலைவராகவும் இருக்கிறார். இப்படி இருவர்களை திடீரென்று அறிவித்து எல்லோருக்கும் ஒரு அதிர்ச்சியை தந்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. இதோ ராஜ்யசபா எம்பிக்கான வேட்பாளர்கள் விவரம் அடங்கிய கடிதத்தை நீங்கள் காணலாம்.